வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். செய்திகளோடு நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
எதிர்க்கட்சியினரால் பதற்றமான காலி மாநகர சபை. இபிடிபி செய்த கொலைகள், கடத்தல்கள், கப்பம், ஊழல் தொடர்பில் அம்பலத்துக்கு வரும் ரஜீவன் எம்பி தெரிவிப்பு. ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோவின் மகன் அதிரடி கைது. இலங்கைக்கு விஜயம் செய்யவுள்ள சர்வதேச நாணய நிதிய குழு. மருத்துவர்கள் மற்றும் காவல்துறையின் எச்சரிக்கை. ஜெர்மனியில் புத்தாண்டு பட்டாசு விற்பனையால் சர்ச்சை. நாட்டின் சுகாதாரத்துறைக்கு முக்கிய பங்காற்றும் தரப்பு அமைச்சரின் அறிவிப்பு. புதிய கல்வி சீர்திருத்தங்கள் பௌத்த சங்க சபை கூட்டத்தில் எச்சரிக்கை. பூசா உயர் பாதுகாப்பு சிறையில் கைபேசி பாகங்கள் கண்டுபிடிப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள். காலி மாநகர சபையில் இன்று இடம்பெற்ற விசேட பொதுச்சபை கூட்டத்தில் சபையின் செயலாளர் உள்ளிட்ட அதிகாரிகளுக்கு எதிராக எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் எதிர்ப்பு தெரிவித்தமையினால் சபையில் அமைதியற்ற சூழல் உருவானது.
மாநகர மேயர் சபையை தொடங்கியவுடன் சபையின் செயலாளர் உள்ளிட்ட அதிகாரிகளுக்கு எதிராக எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் எதிர்ப்பு தெரிவித்தமையால் சபையில் அமைதியற்ற சூழல் உருவாகியுள்ளது. இதன்போது திருடன் திருடன் எமது வாக்குகளை கொள்ளையடித்தான் என எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அனைவரும் ஒருமித்த குரலில் கோஷமிட்டுள்ளனர். மேயர் நிகழ்ச்சி நிரலுக்கு அமைய சபையின் நடவடிக்கைகளை முன்னெடுத்துச் சென்றனர். எனினும் அதன் பின்னர் குழுநிலை அமர்வு அறிவிக்கப்பட்டதுடன் கூட்டு எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் சிலர் தண்ணீர் போத்தல்களை கொண்டு தாக்குதல் நடத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சமூக அபிவிருத்தி குழுக்களின் தலைவர்களுக்கான நியமன கடிதம் வழங்கும் நிகழ்வு பிரஜாசக்தி வறுமை ஒழிப்புக்கான தேசிய நிகழ்ச்சி திட்டத்தின் கீழ் அமைக்கப்பட்டுள்ள சமூக அபிவிருத்தி குழுக்களின் தலைவர்களுக்கான நியமன கடிதம் வழங்கும் நிகழ்வு இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலகத்தில் பிரதேச செயலாளர் திருலிங்கநாதன் தலைமையில் இடம்பெற்றது.
இந்த நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர் ஜெயச்சந்திரமூர்த்தி ரஜீவன் கலந்து கொண்டு சமூக அபிவிருத்தி குழு தலைவர்களுக்காக நியமன கடிதங்களை உத்தியோகபூர்வமாக வழங்கி வைத்ததுடன் கருத்துக்களையும் வழங்கியுள்ளார். வடமராட்சி வடக்கு பிரதேச செயலாளர் பிரிவைச் சேர்ந்த மொத்தம் முப்பத்தைந்து பேருக்கான நியமன கடிதங்கள் நிகழ்வின் போது வழங்கப்பட்டன. வறுமையொழிப்பு, சமூக மேம்பாடு மற்றும் மக்கள் நலன் சார்ந்த செயற்பாடுகளை அடித்தள மட்டத்தில் வலுப்படுத்தும் நோக்குடன் இந்த நியமனங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நிகழ்வில் பிரதேச செயலக அதிகாரிகள், சமூக அபிவிருத்தி உத்தியோகஸ்தர்கள் மற்றும் நியமனம் பெற்ற குழு தலைவர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இவர்களுக்கான முழுநாள் கருத்தரங்கு இடம்பெற்றுள்ளது.
முன்னாள் அமைச்சர் ஜான்ஸ்டன் பெர்னாண்டோவின் மகன் ஜோஹன் பெர்னாண்டோ கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கையானது நிதி குற்ற புலனாய்வு பிரிவால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
யோன்ஸ்டன் பெர்னாண்டோ கூட்டுறவு மற்றும் உள்நாட்டு வர்த்தக அமைச்சராக பணியாற்றிய காலப்பகுதியில் ஏற்பட்டதாக கூறப்படும் முறைகேடு தொடர்பில் அவர் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் சதோசாவுக்கு சொந்தமான லொரி மற்றும் பல வாகனங்களை தவறாக பயன்படுத்தியதற்காக அவர் கைது செய்யப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
அத்தோடு மேலதிக விசாரணைகளில் சம்பளம் மற்றும் கொடுப்பனவுகளை தவறாக பயன்படுத்தியதும் தெரியவந்துள்ளதாக கூறப்படுகின்றது.
சர்வதேச நாணய நிதியத்தின் ஒரு குழு அடுத்த ஆண்டு தொடக்கத்தில் இலங்கைக்கு வருகை தர உள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தால் வழங்கப்பட்ட விரிவாக்கப்பட்ட நிதி வசதியின் ஐந்தாவது மதிப்பாய்வு குறித்து விவாதிப்பதே இந்த விஜயத்தின் நோக்கமாகும்.
சர்வதேச நாணய நிதியத்தின் ஐந்தாவது மதிப்பாய்வுக்கு ஏற்கனவே நிறைவடைந்துள்ளது. அதை அங்கீகரிக்க I M F நிர்வாக குழு முதலில் டிசம்பர் பதினைந்தாம் தேதியன்று கூட திட்டமிட்டுள்ளது. இருப்பினும் விரிவான நிதியுதவிக்கான இலங்கையில் கோரிக்கையை தொடர்ந்து கூட்டத்தை ஒத்திவைக்க I M F முடிவு செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஜேர்மனில் புத்தாண்டு கொண்டாட்டங்களை முன்னிட்டு பட்டாசு விற்பனை அதிகாரப்பூர்வமாக தொடங்கியுள்ளது.
பாதுகாப்பு மற்றும் சுற்றுச்சூழல் காரணங்களை முன்வைத்து இதற்கு பல்வேறு தரப்பினர் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். ஜெர்மனிய சட்டப்படி ஆண்டுதோறும் டிசம்பர் இருபத்தி ஒன்பது முதல் டிசம்பர் முப்பத்தொராம் தேதி வரையிலான கடைசி மூன்று வேலை நாட்களில் மட்டுமே பொதுமக்களுக்கு பட்டாசுகள் விற்பனை செய்ய அனுமதி வழங்கப்படுகின்றது. இணைய வழியில் முன்பதிவு செய்த வாடிக்கையாளர்களுக்கு இந்த மூன்று நாட்களில் மட்டுமே பொருட்கள் விநியோகம் செய்ய அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. இந்த விற்பனைக்கு எதிராக ஜெர்மன் மருத்துவ சங்கம், காவல்துறை, சுற்றுச்சூழல் மற்றும் விலங்கு பாதுகாப்பு அமைச்சு ஒன்றிணைந்து குரல் கொடுத்துள்ளன. தனிநபர் பட்டாசு வெடிப்பதை நாடு முழுவதும் முழுமையாக தடை செய்ய வேண்டும் என்பதே அவர்களின் பிரதான கோரிக்கையாக காணப்படுகின்றது. பட்டாசு வெடிப்பதன் மூலம் ஆண்டுதோறும் ஏராளமானோர் படுகாயமடைந்து அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்படுவதாகவும் இது மருத்துவ கட்டமைப்புக்கு பெரும் சுமை ஏற்படுத்துவதாக மருத்துவர் கவலை தெரிவித்துள்ளனர். கடந்த ஆண்டு புத்தாண்டு கொண்டாட்டத்தில் ஐந்து பேர் உயிரிழந்ததை சுட்டிக்காட்டியுள்ள காவல்துறை, பணியில் இருக்கும் அதிகாரிகள் மீது பட்டாசுகளை எறிந்து தாக்குதல் நடத்தும் சம்பவங்கள் மீண்டும் அரங்கேறலாம் என அச்சம் தெரிவித்துள்ளது.
நாட்டில் சிறந்த ஆரம்ப சுகாதார சேவையை நிறுவுவதிலும் நாட்டை மீண்டும் கட்டியெழுப்பும் பணியிலும் பல்சத்திர சிகிச்சை நிபுணர்கள் முக்கிய பங்கு வகிப்பதாக சுகாதார மற்றும் ஊடக அமைச்சர் வைத்தியர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
சுகாதார சேவையில் ஆட்சேர்ப்பு செய்வதற்காக அறுபத்தி இரண்டு பல அறுவை சிகிச்சை நிபுணர்களுக்கான நியமன கடிதங்களை வழங்கும் விழா பிரதமர் விருந்தினராக கலந்து கொண்டு அமைச்சர் இந்த விடயங்களை குறிப்பிட்டுள்ளார். நியமன கடிதங்கள் வழங்கும் நிகழ்வு காலை சுகாதார மற்றும் ஊடக அமைச்சின் பிரதான கேட்போர் கூடத்தில் நடைபெற்றுள்ளது. இந்த பல்லறுவை சிகிச்சை நிபுணர் இலங்கை மற்றும் வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களில் உள்ள மருத்துவ பீடங்களில் ஐந்து ஆண்டுகள் இளங்கலை பட்டப்படிப்பு நிறைவு செய்துள்ளனர். இதன் பிறகு நாடு முழுவதும் உள்ள முக்கிய அரசு மருத்துவமனைகளில் சிறப்பு மருத்துவர்கள் மற்றும் அனுபவம் வாய்ந்த மருத்துவர்களின் மேற்பார்வையின் கீழ் ஒரு வருட பயிற்சியை பெற்றுள்ளனர். இந்த நியமனங்கள் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தாறு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் வழங்கப்பட்டுள்ளன. மேலும் இந்த பல் அறுவை சிகிச்சை நிபுணர்கள் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட தொலைதூர பகுதியில் நிறுவப்பட்ட அரசு மருத்துவமனைகள் மற்றும் சுகாதார நிறுவனங்களின் சேவையில் இணைக்க சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சகம் நடவடிக்கை எடுத்துள்ளது.
புதிய கல்வி சீர்திருத்தங்கள் தற்போதைய முறையில் நடைமுறைப்படுத்தப்பட்டால் அது நாட்டின் எதிர்கால தலைமுறைகளுக்கும் தற்போதைய அரசுக்கும் கடும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்று பேராசிரியர் வன இந்துரகரே தம்ரத்ன தேரர் எச்சரித்துள்ளார்.
கொழும்பில் நடைபெற்ற பௌத்த சங்க சபை கூட்டத்தில் அவர் இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளார். கல்வி பாடத்திட்டத்தில் மாற்றங்கள் செய்வதற்கு முன் விரிவான கலந்துரையாடல்கள், நிபுணர்களின் ஆலோசனைகள் மற்றும் அனுபவம் உள்ள நிர்வாகிகளின் கருத்துக்கள் அவசியம் என வலியுறுத்தியுள்ளார். இவ்வாறு மேற்கொள்ளப்படும் சீர்திருத்தங்கள் நாட்டின் மிகப்பெரிய நெருக்கடியாக மாறக்கூடும் என அவர் எச்சரித்துள்ளார்.
பூசா உயர் பாதுகாப்பு சிறைச்சாலையில் நடத்தப்பட்ட சோதனை நடவடிக்கையின் போது மேலும் பல மொபைல் போன் பாகங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன.
இந்த நடவடிக்கை போலீஸ் சிறப்பு படை மற்றும் இலங்கை சிறைச்சாலை அவசர நடவடிக்கைகள் படை அதிகாரிகள் மேற்கொண்டுள்ளனர். இந்த சோதனையின் போது மொபைல் போன் சார்ஜர், ஹெட்செட் மற்றும் டேட்டா கேபிள் ஆகியவை மீட்கப்பட்டுள்ளன. சமீபத்திய நாட்களில் நடத்தப்பட்ட சோதனை நடவடிக்கைகளின் போது இதேபோன்ற பல பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
எதிர்க்கட்சியினரால் பதற்றமான காலி மாநகர சபை. இபிடிபி செய்த கொலைகள், கடத்தல்கள், கப்பம், ஊழல் தொடர்பில் அம்பலத்துக்கு வரும் ரஜீவன் எம்பி தெரிவிப்பு. ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோவின் மகன் அதிரடி கைது. இலங்கைக்கு விஜயம் செய்யவுள்ள சர்வதேச நாணய நிதிய குழு. மருத்துவர்கள் மற்றும் காவல்துறையின் எச்சரிக்கை. ஜெர்மனியில் புத்தாண்டு பட்டாசு விற்பனையால் சர்ச்சை. நாட்டின் சுகாதாரத்துறைக்கு முக்கிய பங்காற்றும் தரப்பு அமைச்சரின் அறிவிப்பு. புதிய கல்வி சீர்திருத்தங்கள் பௌத்த சங்க சபை கூட்டத்தில் எச்சரிக்கை. பூசா உயர் பாதுகாப்பு சிறையில் கைபேசி பாகங்கள் கண்டுபிடிப்பு.
இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.